அனைவருக்கும் வணக்கம். அசையும் பொருள் அசையா பொருள் எல்லாவற்றையும் பிரளய காலத்தில் எந்த சக்தி சம்ஹாரம் செய்கிறதோ அந்த சக்தியை நவராத்திரியின் ஐந்தாம் நாளான பஞ்சமியன்று ஆறு வயது குழந்தையாக பாவித்து காளிகா என்னும் கன்யாவாக வழிபட வேண்டும். இவ்வாறு வழிபடுவதால் நம் துன்பங்கள் நீங்கும். நவராத்திரியின் ஐந்தாம் நாள் அன்னை நவதுர்க்கைகளில் அழகன் முருகனின் அன்னையாக ஸ்கந்த மாதாவாக வணங்கப்படுகிறாள். முறையற்ற தக்ஷனின் யாகத்தில் கலந்து கொண்ட தேவர்கள் அனைவரும் சூரபத்மனால் துன்புற்றனர். அந்த அசுர சக்தியை அழிக்க சிவபார்வதி திருமணம் நடந்தது. முருகனும் தோன்றினார். ஸ்கந்தமாதா அக்னி ஸ்வரூபமாக இருந்து உலகை காக்கின்றாள். இவள் நான்கு கரங்களை கொண்டவள். சிம்ம வாகனத்தில் தாமரையில் பத்மாசனமிட்டு அமர்ந்து ஒரு கரத்தினால் மடியில் ஆறுமுகத்தோடு காட்சியளிக்கும் ஸ்கந்தனை ஏந்தியவளாகவும், இரண்டு கரங்களில் தாமரை மலரை கொண்டவளாகவும், நான்காவது கரத்தால் பக்தருக்கு ஆசி வழங்கும் வண்ணமாகவும் வீற்றிருக்கிறாள். ஸ்கந்தமாதா தேவி தன்னை நாடி வரும் பக்தர்களுக்கு சகல சௌபாகியங்களும் நல்குபவள். இவளை பத்மாசினி என்றும் கூறுவர். சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்டபோது தனது கரங்களினால் அவரது கண்டத்தை தடவி விஷம் அங்கேயே தங்கச் செய்தவள் ஸ்கந்தமாதா துர்கா அன்னை. மஞ்சள் வர்ணத்தவளாக வணங்கப்படுகிறாள். இவள் தூய்மையின் வடிவானவள். இவளை வணங்குவோர் மனமும் ஆத்மாவும் அமைதி பெறும். சிம்ஹாசன கதா நித்யம் பத்மாஸ்ரித கரத்வயா சுபதாஸ்து சதா தேவி ஸ்கந்தமாதா யசஸ்வினி. இதன் பொருள், சிம்மாசனத்தில் அமர்ந்து தனது கரங்களில் தாமரை மலரை ஏந்தியுள்ள ஸ்கந்தனின் அன்னையான ஸ்கந்தமாதா துர்கா எல்லா சுபங்களையும் வழங்கட்டும். நவசக்திகளாக அம்பாளை வழிபடும் போது ஐந்தாம் நாளில் வைஷ்ணவி தேவியாக வழிபட வேண்டும். சங்கு, சக்கரம், கதை, வில் ஆகியவற்றை கொண்டிருப்பவள். தீயவற்றை சம்ஹரிப்பவள். இவளின் வாகனம் கருடன். அன்னை சுகாசனத்தில் வீற்றிருந்து சும்பன் என்ற அசுரனால் அனுப்பப்பட்ட தூதுவனாகிய சுக்ரீவன் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கும் பாவனையில் அலங்கரிக்கப்படுகிறாள். அன்னையை மோகினி வடிவத்திலும் அலங்கரிக்கலாம்.
இத்தினத்தில் அம்பாளை வழிபட உகந்த மலர் பாரிஜாதம். நெய்வேத்தியம் தயிர் சாதம். நிறம் வெள்ளை. கோலம் கடலை மாவினால் பறவை கோலம். ஓம் ஷியாம வர்ணாயை வித்மகே சக்கரஹஸ்தாயை தீமகி தன்னோ வைஷ்ணவி பிரச்சோதயாத். ஓம் சக்தி பராசக்தி. நன்றி.